மற்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதா வந்து நம்மளுடைய மதிப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பணும்னா, நாம் ஒரு புதுசாக ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு தயக்கப்படுவோம். நமக்கு அவமானம் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி வந்து நாம் பயப்படுவோம். தோல்வியை எதிர்கொள்றதுக்கான தைரியமே வந்து இங்கே வரவே வராது. அதனால எப்பயுமே வந்து நம்மளுடைய மதிப்புங்கிறது நாம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நம்மளுடைய மதிப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து நாம நினைக்கணும். ஆனால் இங்கே தான் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா நம்மளோட மைண்ட் இருக்கு இல்லையா, நம்மளுடைய மைண்டை வந்து நாம ஏமாற்றவே முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தான் வந்து பார்த்தோம்னா அதை வச்சு தான் வந்து உங்களை உங்களோட மைண்ட் வந்து ஜட்ஜ் பண்ணும். நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா உங்களை நல்லவன் சொல்லும், கெட்டது பண்ணீங்கன்னா கெட்டவன் சொல்லும். ஏன்னா உங்களோட மைண்டில் இருக்கிற அந்த மெமரிஸை வந்து அழிக்கவே முடியாதுங்க வந்து. அதனால உங்களுக்கும் நல்லது பண்ணிக்கோங்க, முடிஞ்சா வந்து மற்றவங்களுக்கும் நல்லது பண்ணலாம். நாம பண்ணும்பொழுது கண்டிப்பாக நம்மளோட மைண்டே வந்து நம்மளை ஒரு மதிப்பு மிக்கவனா வந்து சொல்லும், நீ நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும், உன்னால உங்கள்கிட்ட திறமை இருக்குன்னு சொல்லும், எல்லாமே சொல்லும், பாசிட்டிவாக சொல்லும். சொல்லும் போது கண்டிப்பாக அது வந்து நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து பார்த்தோம்னா நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய செயல்களில் வந்து பிரதிபலிக்கும். கண்டிப்பாக நமக்கு வந்து முயற்சி பண்ணுறதுக்கு தயக்கமாக இருக்காது, அவமானமே கண்டிப்பாக நமக்கு இருக்கவே இருக்காது, தோல்வியை பார்த்து பயமும் இருக்காது. கரெக்டாக நம்ம கையாள்வோம். அதை நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பார்ப்போம். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நம்ம அந்த எக்ஸ்பீரியன்ஸை யூஸ் பண்ணி நாம் வளர முடியும், வெற்றி அடைய முடியும். கண்டிப்பாக நம்ம வெற்றி அடைவோம். ஓகேங்களா? Thank you.